இந்த மாதம் இயேசு கிறிஸ்துவை கவனித்து பார்க்கிறதின் மூலம் நம்முடைய முகங்கள் பிரகாசமாக போகிறது. உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்களுடைய முகத்தில் இருக்கிற வெட்கங்களை கர்த்தர் மாற்ற போகிறார். தலை குனிவை கர்த்தர் மாற்ற போகிறார். பிரியமானவர்களே, அன்பு இரட்சகர் இயேசுவின் இன்ப நாமத்திலே மனதார வாழ்த்துகிறேன். மீண்டும் ஒரு புதிய மாதத்தை காண தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டியிருக்கிறார். எட்டு மாதங்களை முடித்து ஒன்பதாவது மாதத்துக்குள் கர்த்தர் நம்மை அழைத்து வந்திருக்கிறார். எபிரேயர் மூன்று ஒன்றிலே பிரதான ஆசாரியருமாயிருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். இந்த மாதத்திலே நாம் இயேசு கிறிஸ்துவை கவனித்து பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். சூழ்நிலைகளை கவனிக்கும் போது, மனிதர்களை கவனிக்கும் போது பல நேரங்கள் அவைகள் அவர்கள் நம்மளை ஏமாற்றி விடுவார்கள். நாம் ஏமாந்து போகக்கூடிய சூழல் உருவாகும். ஆனால் இயேசு கிறிஸ்துவை கவனித்து பார்க்கும்போது நாம் ஆற்றப்படுவோம், தேற்றப்படுவோம், கைதூக்கி எடுக்கப்படுவோம், நடத்தப்படுவோம். உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்களுடைய முகத்தில் இருக்கிற வெட்கங்களை கர்த்தர் மாற்ற போகிறார். தலை குனிவை கர்த்தர் மாற்ற போகிறார். சமாதானம் இழந்த சூழ்நிலையை மாற்ற போகிறார். இந்த மாதம் இயேசுவை அதிகமாய் கவனித்து பாருங்கள். அவருடைய கண்காணிப்புக்குள் நீங்கள் இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை இருக்க வைத்து ஆசீர்வதிப்பார். God bless you.